Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். பூசணி விதை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு காய்கறிகள், பழங்கள், விதைகள் இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது தான். சாப்பிடக்கூடிய விதைகள் இருக்குல்ல, அது உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப உகந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அளவுல சின்னதா இருந்தாலும் இதுல விட்டமின்கள், புரோட்டீன்கள், ஊட்டச்சத்துக்கள்லாம் அதிகமாகவே இருக்கு. அதிக அளவு சத்துக்கள் நிறைந்த விதைகள்ல பூசணி விதையும் ஒன்று. பூசணி விதை முக்கியமானது அப்படின்னு கூட சொல்லலாம். சூரியகாந்தி விதைகள், ஆளி விதைகள், எள்ளு விதைகள், சீயா விதைகள் இதுவும் நிறைய சத்துக்களை தன்னுள்ள வச்சிருக்கு. அந்த வகையில நம்ம பார்க்க போற பூசணி விதை என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ஃபர்ஸ்ட் பூசணி விதையில என்னென்ன சத்துக்கள் இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். நார்ச்சத்து, புரதம், இரும்புச்சத்து, vitamin E, manganese, phosphorus, magnesium, தாமிரம், துத்தநாகம் இது மாதிரியான நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் பூசணி விதையில நிறையவே இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க பூசணி விதை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தோம்னா உடம்புல இருக்கக்கூடிய துத்தநாக சத்து குறைவது தான். துத்தநாகம் இருக்குல்ல, இது உடலில் இல்லாம போறதுனால இருமல், சளி, காய்ச்சல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திடும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கிறவங்க தினைக்கும் உங்களோட உணவுல பூசணி விதைகளை சேர்த்துக்கிறது சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். பூசணி விதையில அதிக அளவு துத்தநாக சத்து இருக்கிறதுனால அது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மாதவிடாய் பிரச்சனை நீங்க பூசணி விதை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மாதவிடாய் காலத்துல பெண்களுக்கு வயிற்று வலி, உடல் சோர்வு, தலைவலி, எரிச்சல் இதெல்லாம் ஏற்படும். அதை குணமாக்குறதுக்கு பூசணி விதைய நெய்யில வறுத்து தினமும் சாப்பிட்டுட்டு வரலாம். மாதவிடாய் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் சரி செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பூசணி விதை உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸா அமையும். உடல் வலிமை பெற பூசணி விதை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். அதிக வேலை காரணமா நம்மள பலருக்கும் உடல் சோர்வு இருக்கும். இதனால உடல்ல இருக்கக்கூடிய சக்தி குறைஞ்சு நீங்க இருப்பீங்க. உடல் புத்துணர்ச்சி பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பூசணி விதையை காய வச்சு பொடி செஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த பொடியை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடல் வலிமை பெறும். மாரடைப்பு குணமாக பூசணி விதை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மாறி வர்ற உணவு முறை, ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்கறது, பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகளை சாப்பிட்றது, உடற்பயிற்சி செய்யாம இருக்கிறது, இந்த காரணங்களாலலாம் சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இன்னைக்கு மாரடைப்பு வந்துருது. மாரடைப்பு பிரச்சனை இருக்கிறவங்க தினைக்கு ஒரு கையளவு பூசணி விதையை சாப்பிட்டுட்டு வர்றது நல்லது. அது மட்டும் இல்லாம இந்த பூசணி விதையில இருக்கக்கூடிய மெக்னீசியம் இருக்குல்ல, அது உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைச்சு ரத்த அழுத்தத்தை சீராக்குறதுக்கும் இதயத்தை பாதுகாக்கவும் உதவியா இருக்கும்.
தூக்கமின்மை குணமாக பூசணி விதை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு சிலருக்கு மன அழுத்தம், கவலை இது மாதிரியான காரணங்களால் தூக்கம் சரியா வராது. தூக்கமின்மை பிரச்சனை சரியாகிறதுக்கு பூசணி விதை உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல இருக்கக்கூடிய ஆசிட்ஸ் இருக்குல்ல, அது தூக்கத்தை தூண்டக்கூடிய செய்யக்கூடிய ஹார்மோனை மூளையில சுரக்க செய்து வெது வெதுப்பான தண்ணியில 1 டேபிள் ஸ்பூன் பூசணி விதை பொடியை கலந்து அரை மணி நேரம் கழிச்சு அதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்ல தூக்கம் உங்களுக்கு கிடைக்கும். கல்லீரலை பாதுகாக்க பூசணி விதை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பூசணி விதையில நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள்லாம் நிறைய அளவில் இருக்கிறதுனால கல்லீரல் இருக்குள்ள அந்த நச்சுக்கள், கிருமிகள் எல்லாம் வெளியேற்றி கல்லீரலோட செயல்பாட்டை அதிகரிக்கிறதுக்கும் கல்லீரல் சீராக இயங்குறதுக்கும் உதவியா இருக்கும். ஆஸ்டியோபொராசிஸ் சரியாகிறதுல இந்த பூசணி விதை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாமா? வயதானவங்களுக்கு கனிம சத்துக்களோட அளவு குறைஞ்சு எலும்புகள்ல இருக்கக்கூடிய அடர்த்தியும் குறைஞ்சு ஆஸ்டியோபொராசிஸ் மாதிரியான நோய்கள் உண்டாகும். பூசணி விதையில இருக்கக்கூடிய ஜிங்க், பாஸ்பரஸ் சத்துக்கள்லாம் இருக்குல்ல, அது எலும்புகளோட வளர்ச்சியை அதிகரிச்சு எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு உதவியா இருக்கும். சர்க்கரை நோய் குணமாக பூசணி விதை எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பூசணி விதைகளை நம்ம சாப்பிட்றதுனால சர்க்கரை நோயை குணப்படுத்துறதுக்கு அது ஒரு பெஸ்ட் சாய்ஸாக அமையும். இந்த பூசணி விதையில இருக்கக்கூடிய அதிகப்படியான ஒமேகா 3 அமிலம் இருக்குல்ல, இது இன்சுலினோட சுரப்பை அதிகரிக்க செஞ்சு சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. சர்க்கரை நோய் வராம தடுக்கிறதுக்கும் இந்த பூசணி விதை உதவியா இருக்கும். இந்த வீடியோல பூசணி விதை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாம பூசணி விதையை வாங்கி சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்யற விதமா அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்க வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்க செல்போனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவுல சந்திக்கலாம். Thank you, bye.